வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டு கட்டி பெருங்காயம் அரைச்ச விழுது சேர்த்து
குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு,
மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். ஒரு கொதி வந்தோடனே வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வெந்துருச்சு. கடைஞ்சி வச்ச தயிரை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வெந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். க கடுகு உளுந்து, சீரகம், பட்டை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். தாளிப்பு குழம்புல சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.